Sarvam T V நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். பிரதானமாக நிறைய ஆலயங்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம பிரத்யோகமாக சார் என் நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயம், ஏற்கனவே நம்ம இதில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆலயங்கள். இது வருட பலன்களாக இல்லாமல் எப்போவுமே இந்த ஆலயத்துக்கு போனால் இந்த பலனை நீங்கள் அனுபவிச்சிடலாம் அப்படிங்கிறக்க பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டானது கொடுத்துருந்தோம். இப்போது இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயங்கள். இதில் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, சார் நான் அந்த கோயிலுக்கெல்லாம் நான் போயிடுறேன், ஆனாலும் ஏதோ எனக்கு தடங்களாக இருக்குன்னா அந்த தானம் என்ன மாதிரி தானம் கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பதிவு தான் இந்த நிகழ்வு. வந்து நீங்கள் நம்ம சேனலை தவிர வேறு எதுலேயுமே பார்த்துருக்கவும் முடியாது, கேட்கவும் முடியாத ஒரு அதி அற்புதமானது. நேயர்கள் அனைவரும் இதை நோட் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மற்றும் உங்கள் சார்ந்தவர்களுக்கும் இந்த நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும், மாறாக சுப பலன்களை கொடுக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம் அப்படிம்பாங்க. யார் நமக்கு சா சாதகமற்ற நிலையில் இருக்கிறாங்களோ அவங்களை வணங்கும் பொழுது அது நவகிரகமாக இருந்தாலும் கூட அது நமக்கு ஒரு நற்பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையை. அதற்காக தான் ஆலயங்கள் நவகிரகங்கள் அப்படின்னு நம்ம கோபமாக சொன்னால் கூட அது கூட கோயிலில் இருக்கும் பொழுது நம்ம நவ தெய்வங்களை பார்க்கணும். ஆனால் நமக்கு புரிய வைக்கிறதுக்காக அவங்க கிரகங்கள்னு வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நவ தெய்வங்களுக்கு உண்டான ஆலயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்பது கிரகங்கள் வரும். இந்த ஒன்பது கிரகங்களுக்கு ஒரு பிரித்யோகம் என்ன அப்படின்னா இருபத்தேழு நட்சத்திரம் வரும். அதில் பாதம் அப்படின்னு எடுக்கிறப்போ ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு ஒரு நட்சத்திரம் வர்றதா சாஸ்திரத்தில் இருக்குது. ஸோ இந்த ஒன்பது கிரகங்களும் இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஐக்கியமாக இருக்கக்கூடிய தன்மையும், அது எந்த பாதமாக இருந்தாலும் எந்த ராசியில் உட்கார்ந்தாலும் அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான ஆலயங்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பூர நட்சத்திரம் தன் குறித்த இலக்கை துப்பாக்கி கொண்டு அடைகிறதோ இல்லையோ, தன் எண்ணத்துடைய ஆற்றலால் அடைந்தே தீரக்கூடியவர்கள், கடவுளையே தன் வசமாக வசப்படுத்தியவர்கள். கோபங்கள் இருந்தாலும் தான தர்மங்கள் பண்ணாலும் தன்னுடைய இலக்கிலிருந்து பின்வாங்காதவர்கள். சார் நீங்கள் சொல்கிறீங்க இங்கே சோதனையாக இருக்குது சார், குறிப்பாக சில பெண்களுக்கு திருமணம் லேட்டாகுது சார், நல்லா வரனா தெரியல, வெளியூரில் வாக்கப்படுறாங்க, தூரமாக வாக்கப்படுறாங்க சார், அல்லது தூரமாக போய் இருக்கிறாங்க சார். சார் எனக்கு எல்லாம் வெற்றி வேணும், நான் என்ன சார் செய்கிறது? அற்புதமான ஆலயம். தன் நங்கையினுடைய வடி அழகை மலை மேல் இருந்து பார்க்கக்கூடியவன். அப்போ என்ன அர்த்தம்? தனக்கு வரக்கூடிய மலை போல் பிரச்சனையை கடவுள் பார்த்தாலே பாதி பிரச்சனையை சால்வ் ஆகக்கூடிய அற்புதமான இடம் திருவண்ணாமலை. சார் திருவண்ணாமலை சிவன் சேத்திரம். ஆம், இன்னொரு சேத்திரம் ஸ்ரீவல்லிபுத்தூருக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை.
இந்த பூர நட்சத்திரம் எல்லாம் ஸ்ரீவில்லிபுத்தூர் போய் ஆண்டாளை வணங்கிக்கிட்டு பால்கோவா நிவேதானம் பண்ணாலே போதும், அவ்வளோ சிறப்பு. எப்படி ஆண்டாளுடைய அழகை மலை மேல் இருந்து பார்த்தானா அந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய பெருமாள். நமக்கு திருவண்ணாமலைன்னா அண்ணாமலையார் தான் தெரியும். அந்த மாதிரி இன்னொரு அண்ணாமலையார் பெருமாள் சேத்திரம் சொல்லக்கூடிய திருவண்ணாமலை ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அருகில் இருக்கிறது. இங்கே கொண்டு மொதல் போய் ஆண்டாளை சேவிக்கணும். ஆண்டாளை சேவிச்சுட்டு அதற்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய நந்தவனம் போகணும். அங்கே இருக்கக்கூடிய நந்தவனத்தை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய பெருமாளை சேவிச்சுட்டு அதே கண்டினியூட்டியாக போய் இந்த சிறிய மலை மேல் இருக்கக்கூடிய திருவண்ணாமலைன்னு சொல்லக்கூடிய அந்த பெருமாளை சேவிச்சுட்டு மீண்டும் ஆண்டாள் கோயிலுக்கு வந்து அங்கே பால்கோவா ஃபேமஸ். இந்த ஆனந்தாழ்வார் என்ன திடீர்னு இப்படி வரார் அப்படின்னு நினைக்க வேணாம். ஒரு மாடு வாங்கி தானம் கொடுக்க முடியாதுங்க. பொருளாதாரம் பிரச்சனை கிடையாது, அதை பராமரிக்கிறதுக்கு சரியான அமைப்பு இல்லை. ஏன்னா கிராமமெல்லாம் நகரமாகி கொண்டு வருது, யாரோ ஒன்று ரெண்டு பேர் செய்கிறாங்க. ஆனால் இனிப்பு சுக்கிரனுக்கு உகந்தது. அந்த மாடு வாங்கி கொடுத்த பலனை அந்த சுவை பொருந்தக்கூடிய பால்கோவா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவான்னா அகில லோகத்துலேயும் ஃபேமஸ் கிடந்து. ஆண்டாள் இருக்கக்கூடிய இடத்துல மாடுகள்லாம் வந்து தன் காம்பில் கறக்காமையே பால் சுரக்குதான். அப்போ பூர நட்சத்திரக்காரங்களுக்கு ஆண்டாளையும் இந்த திருவண்ணாமலை பெருமாளையும் கும்பிட வேண்டாதவனையெல்லாம் கிடைக்கும், வேண்டியவையும் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் அது. தூரமாக வாக்கப்பட்டவங்க கூட நீங்கள் போய் கும்பிடுங்க, நீங்கள் உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து இருக்கக்கூடிய அவருக்கு வேலைவாய்ப்பு கிடச்சி வந்துடுவீங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் உள்நாட்டுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க மொத்தத்தில் பூர நட்சத்திரக்காரங்கள் ஜெயிக்கக்கூடிய அதி அற்புதமான அமைப்பு. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஆண்டாளை சேவித்து கொண்டே இருந்தால் பூர நட்சத்திரங்கள் ஆண்டாளோட ஆண்டாளுன்னு சொல்கிறப்பெல்லாம் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாளையும் ஜெயிக்கணும், மலை மேல் இருக்கக்கூடியவனை. இந்த ஆண்டாள் எப்படிப்பட்டவள் தெரியுமா? சூடி கொடுத்த சுடற்கொடியாள் அப்படின்னு பேர். பெருமாளுக்கு போடக்கூடிய மாலையை தான் போட்டு அழகு பார்த்து விட்டு கொடுத்தாலும் பெருமாளும் ஏற்றுக்கொண்டான். மறுநாள் பார்க்கும் பொழுது ஆண்டாளுடைய முடியாகப்பட்டது அதில் இருந்துச்சான். பெருமாள் கோபம் கொள்ளலையா? ஏன் கோபம் கொள்ளலை? ஏன் பெருமாளுக்கு போட்ட மாலையை தான் சூடி கொடுத்தாள் அப்படின்னா, இந்த ஆண்டாள் மாலைங்கிறது முற்று பெறாது, கடவுளை அடைவதற்கு முற்று பெறாது. அதாவது குஞ்சம் மாலைன்னா ஒரு குஞ்சம் வச்சு கட்டுவாங்க, ரெண்டு பக்கமும் தொங்க தொங்க இருக்குமா. அதனால தான் ஆண்டாள் மாலையா பாமாலையான்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். பாமாலைன்னா திருப்பாவையில் இருக்கிற பா பாமாலை.
அப்படிப்பட்ட அந்த மாலையை மேலே கனமாகவும் அப்புறம் கொஞ்சம் சிறிது கம்மியாகவும் அப்புறம் சிறிது கம்மியாகவும் அப்படி படிப்படியாக அது குறைஞ்சிக்கிட்டே வந்து கீழே ஆகும். ஆனால் ரெண்டு மாலையும் சேர்க்க மாட்டாங்க. அப்போ ஆண்டாள் என்ன நினைக்கிறா, அந்த மாலையை பார்த்து பார்த்து தொடுத்த பிறகு என்ன நினைக்கிறான்னா, இதை தி திஜ தோளுடையான் சுந்தரத்தோளுடையான் அப்படின்னு பெருமாளுக்கு பேர். இருந்தாலும் இந்த மாலையை போடும் பொழுது இந்த பக்கம் கணக்குமோ அந்த பக்கம் கணக்குமோ, நம்மளாம் வெயிட்டு வந்து அப்படி கொஞ்சம் இறங்கிறோமோ, அந்த மாதிரி என் மன்னவன் என் காதலனுக்கு இருக்குமோ அப்படிங்கிறக்காக அவனுக்கு வலிக்குமோ அவனுக்கு வலிச்சிருமோன்னு நினச்சி தான் போட்டு பார்த்தாலும் ஆண்டாள் எப்பேற்பட்டவர்கள் இருந்து. அப்போ உங்கள் ராசியை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களாம் ஆறு மாதம் எப்போ வேணால் போகலாம், மாதத்துக்கு ஒரு தடவை கூட போகலாம். ஆனால் நான் சொன்னதை விட்டுறக்கூடாது. அதே நேரத்தில் ஆறு மாதத்துக்கு ஒருக்க பூர நட்சத்திரக்காரங்க போகும் பொழுது ஆண்டாளுடைய எண்ணம் பெருமாள். அப்பேற்பட்ட பெருமாளை மலை மேலேருந்து பார்க்குறானா, சிறு மலை மேலேருந்து தன் நங்கை என்ன செய்கிறாள், இவள் இவ்வளோ அலை இவர் இவ்வளோ பக்தியாக இருக்கிறாள். கடவுள் பார்த்தாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆயிரும் சார். முழு பிரச்சனையும் சால்வ் ஆகாதா சார்? போன ஜென்மத்தில் என்ன கர்மா பண்ணியிருக்கியோ அதை சரணாகதி அடித்தா தான் முழு சரணாகதி. அப்போ பார்வதீட்சை அப்படின்னு சொல்லக்கூடிய கடவுள் பார்த்தாலே நீக்கக்கூடிய ஒரு ஆற்றல், கடவுளையே அடையக்கூடிய அமைப்பு. பூமாலையை மட்டுமில்லை பாமாலையை சூடியவள். அதனால தான் பெருமாள் அதை ஏற்றுக்கிட்டானா. இன்றைக்கும் எல்லா பெருமாள் கோயிலுக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து போகக்கூடிய மாலை அணிந்து தான் சாமி புறப்பாடே நடக்கக்கூடியது. எவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த சேத்திரத்தை பூர நட்சத்திரக்காரங்க சென்று சேவிக்கும் பொழுது எல்லோ வகை வளமும் நலமும் வேண்டியன வேண்டாததெல்லாம் கிடைக்கக்கூடிய ஆற்றல் அற்புதம் உள்ள அதி அற்புதமான சேத்திரம். பால்கோவா சுவைக்கு மட்டும் இல்லை, மாடு கொடுப்பது முடியாதவங்க கூட பால்கோவா கொடுத்தா அந்த புண்ணியம் கிடைச்சிருங்கிற ஒரு அற்புதமான சேத்திரம்.